இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் உருவான மத கஜ ராஜா திரைப்படம் எதிர்வரும் 12ஆம் தேதி பொங்கலையொட்டி வெளியாகியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தெரிவித்துள்ளது. 2013ஆம் ஆண்டு மத கஜ ராஜா திரைப்படத்தை சுந்தர் சி இயக்கியிருந்தார். எனினும் இந்த திரைப்படம் சில தனிப்பட்ட காரணங்களால் வெளிவரவில்லை. இப்படத்தில் விஷால், சந்தானம், வரலட்சுமி, சதீஷ், நிதியன் சத்யா, சோனு சூட், அஞ்சலி, மறைந்த நடிகர்களான மணிவண்ணன், மனோபாலா மற்றும் மயில்சாமி என பலரும் நடித்திருந்தனர். இந்த படத்தை விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி மற்றும் ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் நிறுவனம் ஆகியன இணைந்து தயாரித்திருந்தன. விஜய் ஆண்டனி இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். கடந்த வருடம் படத்தின் முன்னோட்டம் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இதையடுத்து இப்படம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் படம் வெளியாகவில்லை. இந்நிலையில் படம் எதிர்வரும் 12ஆம் தேதி பொங்கலையொட்டி வெளியாக உள்ளதாக உத்தியோகபூர்வ அறிவிப்பு தெரிவித்துள்ளது. ஏறத்தாழ 12 வருட காத்திருப்பு பின்னர் திரைப்படம் வெளிவர உள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.